எல்லாமே சுத்தம் பண்ணுனதுலேருந்து நாங்கள் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோங்க.
பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து எங்களை காலி பண்ண வச்சாங்க.
உதயநிதியை ஏமாற்றிய அதிகாரிகள், சிக்க வைத்த சித்தாப்புதூர் மக்கள். எங்களை பார்த்தா அலட்சியமா தெரியுதா? ஆசை வார்த்தை, ஏழு மாடி மர்மம், அதிர்ச்சி, நிஜத்தில் நடந்த மாவீரன் கதை.
லிஃப்ட் வசதி பண்ணி கொடுக்கலைங்க. ஏன்னா ஏழு மாடி.
நாங்கள் எப்படி வந்து படிக்கிற குழந்தைங்க, வயசானவங்களை வச்சுட்டு இந்த கரண்ட் இல்லாத வீட்டில், தண்ணி இல்லாத வீட்டில் நாங்கள் எப்படி இருப்போம்?
அம்மன் அர்ஜுன் கொடுத்த வாக்குறுதியும் நாங்க நம்பி இந்த குடியிருப்புகளை எல்லாமே காலி பண்ணி கொடுத்தோம்.
கோவை மாவட்டம் சித்தாப்புதூர் பகுதியில் ஏராளமான பட்டியல் சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் வசித்து வரும் இவர்கள் பெரும்பாலும் தூய்மை பணியாளர்களாகவே இருந்துள்ளனர். இதனால் இவர்கள் போதிய வருமானம் இல்லாமல் அவதிப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக வசித்து வந்த இவர்களுக்கு சொந்த வீடுகள் இருந்தாலும் அந்த வீடுகள் மிகவும் சிதிலமடைந்து காணப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் தங்களுக்கு வீடு கட்டி தருவதாக அப்போதைய அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் மற்றும் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் புதிதாக கட்டப்படுகின்ற வீடுகளில் பல்வேறு வசதிகள் இருக்கும் எனவும் ஆசை வார்த்தைகள் கூறியுள்ளனர். அதன்படி குடியிருப்பு வாசிகளும் தாங்கள் குடியிருந்த வீடுகளை காலி செய்துள்ளனர். இதனை அடுத்து அங்கு கட்டிட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பணி கடந்த பல ஆண்டுகளாக நடப்பதும் பின்னர் நிறுத்தி வைக்கப்படுவதுமாக இருந்துள்ளது. இதனை அடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் தலையிட்டு இந்த பணியை விரைந்து முடிக்கும்படி கூறியிருக்கிறார். இதனால் இந்த பணி திடீரென மீண்டும் வேகமெடுத்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கோவையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு வருகின்ற அமைச்சரை வைத்து சித்தாப்புதூரில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பினை திறந்து வைத்திட வேண்டும் என அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக அவசர கதியாக இரவோடு இரவாக வேலைகள் நடந்திருக்கிறது. அதன்படி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் வருகை புரிந்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்பும் திறக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மகிழ்ச்சியோடு மக்கள் அந்த வீடுகளுக்கு சென்று குடியேறியுள்ளனர். ஆனால் உள்ளே சென்றவர்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். ஏழு மாடியாக கட்டப்பட்டிருக்கும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் லிப்ட் வசதியே இல்லாமல் இருந்திருக்கிறது. இதனால் வயதானவர்கள், நோயாளிகள் மேலே செல்ல அவதிப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் வீடுகளுக்கு இதுவரை மின்சார வசதி, குடிநீர் வசதி என அடிப்படையான தேவைகள் எதுவுமே முறையாக ஏற்படுத்தப்படவில்லை. இதனால் அதிர்ச்சியில் உறைந்த மக்கள் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் இதற்கு முறையான பதில் எதுவும் சொல்லாமல் காலம் தாழ்த்தியதாக கூறப்படுகிறது.
இது குறித்து சித்தாப்புதூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வாசிகள் கூறுகையில், கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அன்றைய கோவை மாவட்ட அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமியின் முயற்சியில் பல பழுதடைந்த குடிசை மாற்று வாரிய வீடுகளை இடித்து புதிய அடுக்குமாடி வீடுகள் கட்டித்தர முடிவு செய்யப்பட்டது. அதன்படி எங்களுக்கு இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு அரசாணை எண் ஐம்பத்தி நான்கின் படி இந்த இருநூற்று பதினான்கு வீடுகளுக்கும் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லை எனவும், அதேபோல் இதற்கு முன்பே மின்சாரத்திற்கான வைப்பு தொகை செலுத்தியுள்ள காரணத்தால் புதிதாக மின்சார வைப்பு தொகை செலுத்த தேவையில்லை எனவும் கூறி வீடுகள் தயாராகின. ஆனால் இந்த வீடுகள் தற்போது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பின்னர் இதில் மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அப்படியே கொடுத்துள்ளனர். இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் தூய்மை பணியாளர்கள் தானே என்கின்ற அலட்சியம் மட்டுமே என்கின்றனர். மேலும் இது குறித்து தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற நேரத்தில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் நாகமணிங்க. நாங்கள் வந்து கோவை மாநகராட்சியில் கிழக்கு மண்டலத்தில் தூய்மை பணியாளராக இருக்கிறோங்க. நாங்கள் வந்து கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பாக வந்து எங்களுக்கு வந்து வீடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குதுன்னு ஹவுசிங் போர்டுக்கிட்ட நாங்கள் க கம்ப்ளைண்ட் வச்சு எல்லாமே சுத்தம் பண்ணுனதுலேருந்து நாங்கள் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ எங்களுக்கு அத்தியாவசியமாக கரண்ட்டு வேணும், தண்ணி வேணும். அந்த ரெண்டும் முக்கியமானது இல்லாமல் வந்து வீட்டுக்குள்ளே வந்து எங்களால் இருக்க முடியுமா? சரியான பராமரிப்பும் இல்லை, லிஃப்ட் வசதி பண்ணி கொடுக்கலைங்க. ஏன்னா ஏழு மாடி எல்லாம் வந்து பாதி பேர் வயசானவங்க இருக்காங்க, பேஷண்ட்டுகளாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து மேலே போய் கீழே இறங்கி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து இந்த அடிப்படை வசதிகள் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் வச்சுருக்குறோங்க.
நான் சித்தாப்புதூர் இரநூத்தி பதினாறு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற என் பேர் உஷாராணி. நாங்கள் வந்து இங்கே ஒரு நாற்பது வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோம். எங்கள் வீடு பழுதடைஞ்ச நிலையில அதிகாரிகளை வந்து பொய்யான வாக்கு வாக்குறுதிகளில் எங்களை வந்து வீடு பழுதடைஞ்சிருக்கு, நாங்கள் நல்லபடியாக கட்டித்தர்றோம், உங்களுக்கு பூங்கா அமைச்சு தரோம், பார்க்கிங் அமைச்சு தரோம், டூ வீலருக்கு பார்க்குக்கு தனியாக, குழந்தைங்களுக்கு பார்க்கு தனியாக, ஸ்விம்மிங் பூல் தனியாக, நல்ல அப்பார்ட்மெண்ட் மாதிரி சமுதாய கூட எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து எங்களை காலி பண்ண வச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு வீடு எதுவுமே அமைஞ்சு தரல. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நாங்கள் இப்போ வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணி அடுத்த நாள் நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தண்ணி கிடையாது, கரண்ட் பில் கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதிகள் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, எந்த இது இல்லாம எங்களை வந்து இப்போ இங்க வந்து இருக்க வச்சிருக்காங்க. நாங்க எப்படி வந்து படிக்கிற குழந்தைங்க, வயசானவங்களை வச்சுட்டு இந்த கரண்ட் இல்லாத வீட்டுல, தண்ணி இல்லாத வீட்டுல நாங்க எப்படி இருப்போம்?
என்னுடைய பேர் அருண். இங்கே சித்தாபுதூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய பொருளாளர். இந்த பகுதியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வீடு கட்டப்பட்டுச்சு. இங்க ஹவுசிங் யூனிட்டா வந்து இதுக்கு முன்னால ஹவுசிங் போர்டு கட்டப்பட்டுச்சு. பிறகு வந்து இங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த குடியிருப்புகளை எல்லாத்தையும் வந்து நாங்க பல வா பல தடவை வந்து வாரியத்தினுடைய அதிகாரிகள் வந்து எங்ககிட்ட முறையிட்டதன் பேர்ல, எங்ககிட்ட ஆசை வார்த்தை கூறியது பேர்ல நாங்க இந்த குடியிருப்புகளை காலி செஞ்சு கொடுத்தோம். அவங்க சொன்னதும் இங்க இந்த பகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கே அம்மன் கே அர்ஜுன் அவர்கள் வந்து வாக்குறுதி அளித்தாங்க. அதன்படி அதை எல்லாமே நம்பி வாரிய நிர்வாகம் கொடுத்த வாக்குறுதியும் அம்மன் அர்ஜுன் கொடுத்த வாக்குறுதியும் நாங்க நம்பி இந்த குடியிருப்புகளை எல்லாமே காலி பண்ணி கொடுத்தோம். ஆனா இன்றைய தினம் வரை எங்களிடத்துல இது வரைக்கும் வந்து முழுமையா ஒப்படைக்கப்படலை. இங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள் எல்லாமே வந்து கடந்த பதினொன்னாம் தேதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து ஓபன் செய்தாங்க. இதை வந்து திறப்புலா செய்து வைத்தாங்க. ஆனாலும் கூட இந்த குடியிருப்புகள்ல பதினொன்னாம் தேதியில கம்ப்ளீஷன் ஆகாமையே கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் போட்டு இந்த வாரிய நிர்வாகம் அமைச்சர்களை ஏமாற்றுகின்ற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.